உன்னை யாரும் எதிர்பார்க்கல, நீ எதையுமே வெல்ல முடியாது என்று சொன்னார்கள். சுகானா நீதான் தெரிஞ்சுக்க வேண்டியது உன் வலிமை, உன் துணிவு, உன் பொறுமை. அழுது தூங்கின நாள் இருந்திருக்கும், மனசு காய்ந்த தருணங்களும் இருக்கும். ஏன் என் வாழ்க்கை இப்படி னு கேட்ட நேரமும் இருக்கும். அந்த நேரம்தான் நீ உருவாகுற நேரம். ஒரு வீரன் உருவாகுற வேளைக்குள்ள நீயே இருக்க. மறந்து விடாதே, துன்பம் இல்லாம உயர்வு கிடைக்காது. மண்ணில் விழுந்தாலும் வேர் பாய்ந்து மரமா உயர்வதுதான் நிஜம். இப்போ யாரும் பாக்க மாட்டாங்க, ஆனா நாளை முழு உலகம் உன்ன பாக்கும். அவன் வெற்றிகரமானவன் னு சொல்லும். அந்த வெற்றிக்குப் பின் நாளிருந்த கண்ணீர் உனக்கே தெரியும், எனக்கு தெரியும். எப்போ என்ன செய்யணும்னு. கவலைப்படாத, வாழ்ந்து பாரு, வென்று பாரு. நான் உன்னோட இருக்கே, நீ மட்டும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. ஓம் சரவணபவ என்று மனதார பதிவு செய்.